ஹரே கிருஷ்ணா. பகவத் தரிசனத்திலிருந்து ஒரு கட்டுரை. கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது. வழங்கியவர் வனமாலி கோபாலதாஸ் பிரபு அவர்கள். கயாதுவை கடத்துதல். நாரத முனிவரை தியானித்துக் கொண்டு பிரகலாத மகாராஜர் பின்வருமாறு பேசலானார். என்னுடைய தந்தையான ஹிரண்யகசிபு கடுந்தவம் புரிவதற்காக மந்திராசல மலைக்கு சென்றிருந்த சமயத்தில் எல்லா அசுரர்களையும் போரில் வென்றுவிட இந்திரன் முதலான தேவர்கள் கடும் முயற்சியை மேற்கொண்டனர். அசுரத் தலைவர்கள் ஒருவர் பின் ஒருவராக கொல்லப்பட எஞ்சியிருந்த அசுரர்கள் எல்லா திசைகளிலும் சிதறியோடத் தொடங்கினர். அவர்கள் தம் வீடு, மனைவி, குழந்தைகள், மிருகங்கள், வீட்டு பொருட்கள் என அனைத்தையும் விட்டுவிட்டு தப்பினால் போதும் என்று ஓட்டம் பிடித்தனர். வெற்றி பெற்ற தேவர்கள் அசுரராஜனான ஹிரண்யகசிபுவின் அரண்மனையை சூறையாடி அதிலிருந்த அனைத்தையும் அழித்தனர். அதன் பின்னர் ஸ்வர்க்கத்தின் மன்னரான இந்திரன் அரசியான என் தாயை சிறைபிடித்துச் சென்றார். நாரதரின் பாதுகாப்பு. அப்போது அங்கு வந்த மாமுனிவர் நாரதர் இந்திரனை தடுத்து கூறினார், இந்திரனே, இவள் குற்றமற்றவள். இவளை இரக்கமின்றி இவ்வாறு கவர்ந்து செல்வது தகாததாகும். இவ்வாறு கவர்ந்து செல்வது சரியல்ல. பெருமை படைத்தவரே, பதிவிரதையான இவளை உடனே விட்டுவிட வேண்டும். இந்திரன் கூறினார், இவளது கர்ப்பத்தில் அசுரனான ஹிரண்யகசிபுவின் வீரியம் உள்ளது. ஆகவே இவள் பிரசவிக்கும் வரை எனது பாதுகாப்பிலேயே இருக்கட்டும். அதன் பிறகு இவளை விட்டு விடுகிறோம். அதற்கு நாரதர் பதிலளித்தார், இப்பெண்ணின் கருவில் வளரும் குழந்தை குற்றமோ பாவமோ இல்லாதது. உண்மையில் இவன் ஒரு பரம பக்தனும் பரமபுருஷரின் சக்திமிக்க சேவகனும் ஆவான். ஆகவே இவனை உங்களால் கொல்ல முடியாது. சிறந்த முனிவரான நாரதரின் வார்த்தைகளுக்கு மதிப்பளித்து இந்திரன் உடனே என் தாயை விட்டுவிட்டார். நான் பகவானின் பக்தன் என்பதால் தேவர்கள் அனைவரும் என் தாயை வலம் வந்து மரியாதை செய்தபின் ஸ்வர்க்கத்திற்கு திரும்பிச் சென்றனர். மாமுனிவரான நாரதர் என் தாயாரை தனது ஆசிரமத்திற்கு அழைத்துச் சென்று ஆறுதல் அளித்து, குழந்தாய், உனது கணவன் வரும் வரை நீ இங்கேயே இருக்கலாம் என்று கூறினார். என்னுடைய தாயும் எந்த பயத்தாலும் பாதிக்கப்படாமல் அவரது பாதுகாப்பிலேயே தங்கியிருந்தாள். அத்துடன் தன் கணவன் வந்த பின்னே பிரசவிக்க வேண்டும் என்றும் விரும்பினாள். நாரதரின் போதனைகள். நாரத முனிவர், கர்ப்பத்தில் இருந்த எனக்கும் அவருக்கு பணிவிடை செய்வதில் ஈடுபட்டிருந்த என் தாய்க்கும் உபதேசம் செய்தார். உன்னத நிலையில் உள்ள அவர் வீழ்ந்த ஆத்மாக்களிடம் இயல்பாகவே மிகவும் கருணையுடையவர் என்பதால் தர்மத்தை பற்றிய உன்னத அறிவை பற்றியும் உபதேசித்தார். அந்த உபதேசங்கள் எல்லா பௌதீக களங்கங்களிலிருந்தும் விடுபட்டவையாகும். பெண் என்ற முறையில் குறைந்த ஆன்மீக அறிவு கொண்ட என் தாய் அந்த உபதேசங்களை மறந்து போனாள். ஆனால் மாமுனிவர் நாரதரின் ஆசீர்வாதத்தினால் என்னால் மறக்க முடியவில்லை. என் வார்த்தைகளில் நம்பிக்கை வைப்பீர்களானால் சிறுவர்களாகிய உங்களாலும் என்னை போல் உன்னத அறிவை புரிந்து கொண்டு ஜடம் என்றால் என்ன, ஆன்மீகம் என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்ள முடியும். ஜடமும் ஆன்மீகமும். உடலானது தோற்றம், இருப்பு, வளர்ச்சி, உருமாற்றம், நலிவு, அழிவு ஆகிய 6 விதமான மாற்றங்களுக்கு உட்படுகிறது. ஜீவாத்மாவுக்கு இத்தகைய மாற்றங்கள் இல்லை. ஆத்மாவானது பிறப்பு இறப்பிலிருந்தும் அழிவிலிருந்தும் பௌதீக களங்கங்களிலிருந்தும் விடுபட்டதாகும். எனவே நான் இந்த உடல், இந்த உடலுடன் சம்பந்தப்பட்டவை அனைத்தும் என்னுடையவை என்ற மாயையான தேகாபிமானத்தை ஒருவன் கைவிட வேண்டும். ஆன்மீக ஆத்மாவானது உடலுக்குள் இருக்கிறது என்ற உண்மையை மூடனால் புரிந்து கொள்ள முடியாது. ஒவ்வொரு தனிப்பட்ட ஆத்மாவிற்கும் இரு வகையான உடல்கள் உள்ளன. ஒன்று பஞ்சபூதங்களான ஸ்தூல உடல், அதாவது நம்மால் பார்க்கக்கூடிய உடல். மற்றொன்று சூட்சும மூலப்பொருட்களான மனம், புத்தி, அகங்காரம் ஆகியவற்றாலான சூட்சும உடல். இந்த சூட்சும உடலை நம் கண்களால் பார்க்க முடியாது. இவ்விரண்டு உடல்களுக்குள் ஆன்மீக ஆத்மா இருக்கிறது. ஆய்வறிவின் மூலமாக ஆத்மாவை ஜடத்திலிருந்து பிரித்தறிய வேண்டும். படைத்தல், காத்தல், அழித்தலுக்கு உட்பட்டுள்ள அனைத்திலிருந்தும் ஆத்மா எப்படி வேறுபட்டுள்ளது என்பதை ஆய்ந்தறிந்து உணர வேண்டும். பக்தி தொண்டு. எனவே அசுர நண்பர்களே, கிருஷ்ண உணர்வை ஏற்றுக்கொள்வதே உங்களுடைய கடமையாகும். பரமபுருஷரால் ஏற்கப்படும் வழிமுறையே சிறந்ததாக கருதப்பட வேண்டும். அதனால் பரமபுருஷரிடமான அன்பு விருத்தி அடைகிறது. ஆன்மீக குருவை ஏற்றுக்கொண்டு மிகுந்த பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் அவருக்கு தொண்டு புரிய வேண்டும். தன்னிடமுள்ள உடைமைகள் அனைத்தையும் ஆன்மீக குருவிற்கு அர்ப்பணித்து விட வேண்டும். பகவானின் பெருமைகளை கேட்டு அவரது உன்னத குணங்களையும் செயல்களையும் துதித்து போற்ற வேண்டும். சாஸ்திரம் மற்றும் குருவின் கட்டளைகளுக்கேற்ப பகவானின் விக்கிரகத்தையும் வழிபட வேண்டும். ஒவ்வொருவரின் இதயத்திலும் குடியிருக்கும் பரமாத்மாவான பரமபுருஷரை எப்போதும் நினைவு கூற வேண்டும். எல்லா ஜீவராசிகளையும் அவரவர் நிலைக்கு ஏற்றவாறு ஒருவன் மரியாதை செலுத்த வேண்டும். இவ்வாறு காமம், கோபம், பேராசை, மாயை, வெறி, பொறாமை முதலான எதிரிகளின் ஆதிக்கத்தை வேறறுத்த நிலையில் பகவானுக்கு ஒருவனால் சேவை செய்ய முடியும். தூய பக்தர் ஒருவர் பகவானின் உன்னத லீலைகளை பற்றி கேட்கும் பொழுது மெய் சிலிர்த்து கண்களில் நீர் பெருக தெய்வீக பேரானந்தத்தில் சில சமயம் வெளிப்படையாக ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் அழுகிறார். அவர் சமூக மரியாதையை பொருட்படுத்தாமல் ஒரு பித்தனை போல ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, எம்பெருமானே லோகநாதரே என்றெல்லாம் உரக்க பாடி ஆடுகிறார். ஆழ்ந்த பக்தி தொண்டின் காரணத்தால் அவரது அறியாமை, பௌதீக உணர்வு மற்றும் எல்லாவித பௌதீக ஆசைகளும் பூரணமாக எரிந்து சாம்பலாகி விடுகின்றன. பரமாத்மா வழிபாடு. பிறப்பு இறப்பின் தொடர்ச்சியே வாழ்வின் உண்மையான பிரச்சனையாகும். அதனை மேலும் கீழும் தொடர்ந்து சுழலும் ஒரு சக்கரத்துடன் ஒப்பிடலாம். பரமபுருஷருடன் தொடர்பு கொள்ளும் பொழுது இச்சக்கரம் முற்றிலுமாக நின்று விடுகிறது. உண்மையில் பகவான் அனைத்து ஜீவராசிகளின் நண்பரும் நலன் விரும்பியும் ஆவார். அவர் மிக்க அன்புடன் ஒவ்வொரு ஜீவராசியின் இதயத்திலும் வாசம் செய்கிறார். இத்தகைய கருணை மிக்க பகவானை வழிபடுவதில் எந்தவித சிரமமும் இல்லை. மாறாக பக்தி தொண்டிற்கு மாறான விஷயங்களான புலன் நுகர்வு செயல்களோ எப்போதும் துன்பத்தை விளைவிக்கின்றன. மனித வாழ்வு நிலையற்றது என்பதையும் தான் நித்தியமானவன் என்பதையும் புரிந்து கொண்டுள்ள புத்தியுள்ள மனிதனுக்கு இந்த பௌதிக ஐஸ்வர்யங்களால் என்ன நன்மையை அளிக்க முடியும்? உங்கள் சொந்த நன்மைக்காகவும் தன்னுணர்வு அடைவதற்காகவும் மிகுந்த பக்தியுடன் நீங்கள் பகவானை வழிபட வேண்டும். இன்ப துன்பம். பிரகலாதர் தொடர்ந்து கூறினார், தன்னை சிறந்த அறிவாளி என்று நினைத்து கொண்டிருக்கும் பௌதிகவாதி தன் விருப்பத்திற்கு எதிரான பலன்களைத்தான் அடைகின்றார். உண்மையில் மகிழ்ச்சியடைய முயலாதவரை ஒருவன் மகிழ்ச்சியுடன் இருக்கிறான். ஆனால் அந்த முயற்சியை தொடங்கிய உடனேயே அவனது துன்பச் சூழ்நிலை தொடங்குகிறது. ஜீவன் தனது முந்தைய கர்மங்களுக்கு ஏற்ப வெவ்வேறு வகையான உடல்களை பெறுகிறான். சிரமத்தையும் துன்பத்தையும் விளைவிக்கும் பலநோக்கு செயல்களால் ஜீவராசிக்கு கிடைக்கும் உண்மையான நன்மை என்ன? அறியாமையின் காரணத்தால் தொடர்ந்து பிறவி சக்கரத்தின் மூலமாக அவன் ஓர் உடலில் இருந்து மற்றோர் உடல் என மாறி மாறி நுழைந்து கொண்டிருக்கிறான். கோவிந்தருக்கு சேவை. நண்பர்களே, பரமபுருஷருடைய பக்தர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றுங்கள். பகவான் நமக்கு மிகவும் பிரியமானவர். அவரே பரம ஆளுநர் ஆவார். முக்தி அளிப்பவரான முகுந்தனின் தாமரை பாதங்களுக்கு சேவை செய்ய வேண்டும். ஒருவர் சிறந்த பிராமணராகவோ தேவராகவோ முனிவராகவோ ஆவதன் மூலமாக பரமபுருஷரை மகிழ்விக்க முடியாது. அவரிடம் உறுதியான பக்தி கொண்டிருந்தால் மட்டுமே அவர் மகிழ்ச்சி அடைகிறார். இதயபூர்வமான பக்தி தொண்டு இல்லாத அனைத்தும் வெறும் போலி நாடகமே. என் அருமை தோழர்களே, பிற உயிர்களை தன்னுயிர் போல கருதி அன்புடன் பரமபுருஷருக்கு பக்தி தொண்டு செய்ய வேண்டும். பக்தி யோக கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு உங்களது நித்தியமான ஆன்மீக அடையாளத்தை புதுப்பித்துக் கொண்டு நித்திய வாழ்வு பெற வேண்டும். இவ்வுலக வாழ்வின் ஒரே லட்சியம் எங்கும் எதிலும் கோவிந்தரை நினைவில் கொண்டு அவருக்கு சேவை செய்வதே ஆகும். இவ்வாறு பிரகலாத் மகாராஜர் அவருடைய சிறிய வயதிலிருந்து உயர்ந்த பக்தி செய்த ஒரு சிறந்த பக்தராக திகழ்ந்தார். அவருடைய இந்த அறிவுரைகளை நாமும் பின்பற்றி உயர்ந்த இன்பத்தை அடைவோமாக. நம்முடைய துன்பகரமான வாழ்க்கையை கிருஷ்ண பக்தி செய்து ஆன்மீகமாக மாற்றுவோமாக. மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.